வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறை தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் சிவல்புரி சிங்காரம் ஐயா அவர்கள் இயற்றிய நலம் தரும் நாக கவசம். நலம் தரும் நாக கவசத்தை நாளும் நாமும் படித்திட்டால் நாகராசாராணியுடன் நலங்கள் அனைத்தையும் தந்திடுவார். நலம் தரும் நாக கவசத்தை நாளும் நாமும் படித்திட்டால் நாகராசாராணியுடன் நலங்கள் அனைத்தையும் தந்திடுவார். யோக வாழ்க்கை வந்திடவும் உன்னத நிலையை அடைந்திடவும் தேக நலன்கள் கிடைத்திடவும் திறமை தினமும் பளிச்சிடவும் மேக மழை போல் உதவுபவர் மிகவும் அருகில் இருந்திடவும் நாக தெய்வமே உனை துதித்தோம் நாளும் அருளை தருவாயே. நலம் தரும் நாக கவசத்தை நாளும் நாமும் படித்திட்டால் நாகராசா ராணியுடன் நலங்கள் அனைத்தையும் தந்திடுவார். ராகு என்றும் கேது என்றும் நல்ல அரவு இரண்டிற்குள் வாகாயிருக்கும் கிரகங்கள் வாய்ப்பை நமக்கு தர வேண்டின் நாக தெய்வ வழிபாடே நமக்கு என்றும் கை கொடுக்கும். சோகம் போக்கி சுகம் நல்க துணையாய் இருந்து காப்பாயே. நலம் தரும் நாக கவசத்தை நாளும் நாமும் படித்திட்டால் நாகராசா ராணியுடன் நலங்கள் அனைத்தையும் தந்திடுவார். வெற்றியை வழங்கும் விநாயகரின் வியக்கும் பூணூல் ஆனவனே சுற்றி வந்தவரதிடுப்பினிலே சுகமாய் இருக்கும் நல்லறவே. கொற்றவை அம்பிகை தலை மீதும் குணமாய் தலைகள் ஐந்தோடு கொற்றவை அம்பிகை தலை மீதும் குணமாய் தலைகள் ஐந்தோடு பற்றுடன் இருக்கும் நாகத்தை பணிந்தோம் அருளை தருவாயே. நலம் தரும் நாக கவசத்தை நாளும் நாமும் படித்திட்டால் நாகராசா ராணியுடன் நலங்கள் அனைத்தையும் தந்திடுவார். முருக பெருமான் மயிலருகில் முன்னால் நிற்கும் திருவுருவே அருகில் சென்றால் காப்பாற்றும் அபய கரத்தை கொண்டுள்ள திருமால் படுக்கும் மெத்தையென திகழும் நாக வடிவத்தின் திருமால் படுக்கும் மெத்தையென திகழும் நாக வடிவத்தின் அருமை தெரிந்து வழிபடுவோம். அருளால் நாளும் உயர்வடைவோம். நலம் தரும் நாக கவசத்தை நாளும் நாமும் படித்திட்டால் நாகராசா ராணியுடன் நலங்கள் அனைத்தையும் தந்திடுவார். லக்கினம் இரண்டிலும் நான்கினிலும் ஏழில் எட்டில் பனிரெண்டில் தக்க விதத்தில் அரவுகளோ சாதக கட்டம் இருப்பவர்க்கு சிக்கல் வராமல் காப்பதற்கு தெரிசிப்பார்கள் நாகத்தை. சிக்கல் வராமல் காப்பதற்கு தெரிசிப்பார்கள் நாகத்தை. பக்க பலமாய் நீ இருந்தே பாக்கியம் அனைத்தும் அருள்வாயே. நலம் தரும் நாக கவசத்தை நாளும் நாமும் படித்திட்டால் நாகராசா ராணியுடன் நலங்கள் அனைத்தையும் தந்திடுவார். சிவனின் கழுத்தில் இருக்கின்ற சீர்மிகு நாக தெய்வத்தை சிவனின் கழுத்தில் இருக்கின்ற சீர்மிகு நாக தெய்வத்தை சிவல்புரி வாழும் சிங்காரம் செந்தமிழாலே பாட்டிசைத்து கவசம் தந்ததை படித்தவர்கள் காலம் முழுதும் வளம் பெறுவார். கவசம் தந்ததை படித்தவர்கள் காலம் முழுதும் வளம் பெறுவார். எவரும் போற்றும் வாழ்வமையும் எட்டு திசையும் புகழ் பாடும். எவரும் போற்றும் வாழ்வமையும் எட்டு திசையும் புகழ் பாடும். நலம் தரும் நாக கவசத்தை நாளும் நாமும் படித்திட்டால் நாகராசா ராணியுடன் நலங்கள் அனைத்தையும் தந்திடுவார். சிவனின் கழுத்தில் இருக்கின்ற சீர்மிகு நாக தெய்வத்தை சிவல்புரி வாழும் சிங்காரம் செந்தமிழாலே பாட்டிசைத்து கவசம் தந்ததை படித்தவர்கள் காலம் முழுதும் வளம் பெறுவார். எவரும் போற்றும் வாழ்வமையும் எட்டு திசையும் புகழ் பாடும். நலம் தரும் நாக கவசத்தை நாளும் நாமும் படித்திட்டால் நாகராசா ராணியுடன் நலங்கள் அனைத்தையும் தந்திடுவார். யோக வாழ்க்கை வாழ்ந்திடவும் உன்னத நிலையை அடைந்திடவும் தேக நலன்கள் கிடைத்திடவும் திறமை தினமும் பளிச்சிடவும் யோக வாழ்க்கை வந்திடவும் உன்னத நிலையை அடைந்திடவும் தேக நலன்கள் கிடைத்திடவும் திறமை தினமும் பளிச்சிடவும் மேக மழை போல் உதவுபவர் மிகவும் அருகில் இருந்திடவும் நாக தெய்வமே உன்னை துதித்தோம் நாளும் அருளை தருவாயே. நாக தெய்வமே உன்னை துதித்தோம் நாளும் அருளை தருவாயே. நாளும் அருளை தருவாயே. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.